அப்பா. குஜராத்தைச் சேர்ந்த அகத்தியர் பக்தர் ஒருவருக்கு குருநாதர் கூறிய ஏகமுக ருத்ராட்ச ரகசியம். பக்தர்: குருவே, ஒருமுக ருத்ராட்சம் என்ற பெயரில் முந்திரி பருப்பு வடிவத்தில் இன்று சமூகத்தில் உலகமெங்கும் வியாபித்திருக்கின்றது. ஒரு முகம் உருண்டை வடிவில் இருப்பது எங்கு கிடைக்கும்? அப்பனே, எதை என்று அறிய அறிய உந்தனுக்கு அதெல்லாம் தேவையில்லை என்பேன் அப்பனே. யான் எங்கு இருக்கின்றது என்று சொல்லிவிடுவேன். ஆனாலும் நீ அங்கு செல்ல மாட்டாய் என்பேன் அப்பனே. அதனால் யான் சொல்லியும் செய்யவில்லை என்றால் அதுவும் பாவமாக ஏற்படும் என்பேன் அப்பனே. குருநாதரிடம் ஒரு விஷயத்திற்காக கேட்டு அதை குருநாதர் சொல்லி பின்பற்றாவிட்டால் பாவங்கள் ஏற்படும். ஆனால் நிச்சயம் சொல்வேன், நீ செய்யப்போவதில்லை என்பேன் அப்பனே. அதனால் எத்தனை முகம் ஆனாலும் சரி, ஏதாவது ஒரு ருத்ராட்சத்தை பயன்படுத்து. மீதியை யான் பார்த்து கொள்கிறேன் அப்பனே. குருவே, நான் ஒருமுக ருத்ராட்சத்தை அணிய விரும்புகிறேன். அது எங்கு கிடைக்கும்? குருநாதர் அகத்திய பெருமான்: அப்பனே, அதை தேடித்தான் கண்டுபிடிக்க வேண்டுமே தவிர நிச்சயம் அது யார் கையிலும் இல்லையப்பா. இதுவரை உண்மையான ஒருமுக ருத்ராட்சம் எவருக்கும் கிடைக்கவில்லை. அப்பனே, எவை என்று அறிய அறிய அப்படி இருந்தாலும் அப்பனே, ஈசனே அதை மறைத்து விடுவான் என்பேன் அப்பனே. ஏனென்றால் பின் அதை, அதாவது அந்த ருத்ராட்சம் கைக்கு வந்துவிட்டால் இவ்வுலகத்தையே வசியப்படுத்தி விடலாம் என்பேன் அப்பனே. ஒரு அடியவர்.